வணக்கம் நேர்கே ஏகேஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் கொள்முதல் விளைநிலத்தை பார்க்கலாம் தினசரி விளைநிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அல்னூரில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் தேனியில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் எழுபத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது உளுந்தூர் பேட்டையில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் எண்பத்தி ஒரு காசுகளுக்கும் அந்தியூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தி ஏழு காசுகளுக்கும் அரியலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் இருபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும் கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும் திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் வேலூரில் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தியாகதுர்கத்தில் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விளைநிலவரத்தை பார்க்கலாம் இந்த சிறை விளை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பூந்தோட்டத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் அந்தியூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் பன்றூட்டையில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் தலைவாசலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் திருமங்கலத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும் தேனியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் குடவாசலில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது வலங்கைமானில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் திருவாரூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக கோடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் முழுநூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் போதப்பாடியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது குளத்தூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கீழ்வேலூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் நாகப்பட்டினத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது செம்மனார் கோயிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் மயிலாடுதுறையில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் குத்தாலத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சீர்காழியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் திருப்பூண்டியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் செஞ்சியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விலை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்